வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், விஜி பொட்டிக்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், 11வது நாள் டிசைன்.
நாம் இப்போது என்ன பார்க்க போகிறோன்னா, 11ஆவது நாள் டிசைன் ப்ளவுஸ் தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற விஷயம் உங்களுக்கு எல்லாமே புரியும். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இது வந்து ரவுண்ட் நெக்கு தான். நம்ம எப்பயும் தைக்கிற போலவே நம்ம அடித்து திருப்பி தைச்சிட்டு ரவுண்ட் நெக்கில் தான் டிசைன் பண்ண போகிறோம். என்னுடைய உயரம் வந்து 13 இன்ச்சு, ஷோல்ட்ரு வெட்டு பாகம் வந்து நமக்கு 2.25 இன்ச்சு வருது. கழுத்தோடைய லென்த்து வந்து 8 இன்ச்சு வருது. அப்படியே நம்ம ரவுண்டு மட்டும் போட்டுக்கலாம். பாக்ஸ் மாதிரி போட்டுட்டு ரவுண்டு வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, அடித்து திருப்பி தைக்க போகிறோம். எப்பயும் தைக்கிற மாதிரி ப்ராசஸிங் தான் இது. ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். பிகினராக இருக்கிறவங்களாலையும் நம்ம இந்த டிசைன்ஸு வெட்டி நீங்களும் தைச்சி பழகலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான டிசைன் இது. நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். ஆனால் நமக்கு வந்து அவுட்லுக்கு வந்து செம்ம சூப்பராக இருக்கும். நீங்கள் இதை தச்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் டிசைன். ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும். நம்ம அந்த நெக்கு ஓரத்துலேயே தான் வச்சு நம்ம அந்த டிசைன் ரெடி பண்ணுறதை வச்சு தைக்க போகிறோம். அது மேலே ஒரு லேஸ் வச்சு தைக்க போகிறோம், அவ்வளோதான். இந்த டிசைன் வந்து ஃபுல்லாக ஃபினிஷ் ஆனதுக்கப்புறம் பாருங்கள், உங்களுக்கே புரியும் நான் சொன்னது உண்மைதானா அப்படின்ட்டு. இப்போ தான் நம்ம டிசைன் ப்ளவுஸு நம்ம கற்றுக்குறோம் அப்படின்னாலே ரொம்ப ரொம்ப ஈஸியாகவே நம்ம இந்த டிசைனை நம்மளால் தைச்சி போட்டுக்க முடியும். நீங்கள் போட்டால் தான் வந்து நம்மக்கிட்ட வர கஸ்டமர் வந்து இவங்க நல்லா டிசைன் ப்ளவுஸ்லாம் தைக்கிறாங்க, நாமளுமே கொடுத்து தைப்போம் அப்படின்ட்டு அவங்க நம்மக்கிட்ட கொடுப்பாங்க. அப்படி தான் நம்ம கஸ்டமரை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டு போயிட்டே இருக்கணும். இம்ப்ரூவ்மெண்ட் அதிகமாக இருக்கணும். நமக்கு கஸ்டமர்கிட்டேருந்து நமக்கு இன்னும் வந்து அதிகமாக இவங்க நல்லா தைக்கிறாங்கன்றது ஒரு பக்கம் இருந்தாலுமே வந்து டிசைன் ப்ளவுஸ்லாம் தைக்கிறோமா, அந்த அளவுக்கு நமக்கு ஃபினிஷிங் வருதா, அது வந்து நமக்கு பார்க்கும்போது அழகாக இருக்கா, அதெல்லாம் நிறையா இருக்குது. நிறைய பேர் டிசைன் ப்ளவுஸ் தைப்பீங்க, எப்படியாச்சும் ட்ரை பண்ணி தைச்சிடலான்ட்டு தைப்பீங்க. ஆனால் பார்த்தோன்னா ஃபினிஷிங் இருக்காது. அந்த ஃபினிஷிங் வந்து நமக்கு வரலன்றதுக்கோசம் நீங்கள் சோர்ந்து போயிடாதீங்க. ஏன்னா தைக்க தைக்க தான் அந்த ஃபினிஷிங் வந்து நல்லா வரும். நம்ம தைக்க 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 தான் நமக்கு எல்லாமே பழகும். நமக்கு அதுலேருந்து நம்ம எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஃபினிஷிங் கொண்டு வரோம் அப்படின்றது தெரியும். எடுத்த உடனே ஃபினிஷிங்லாம் வந்துடாது. நம்ம எந்த அளவுக்கு நம்ம ட்ரைனப் ஆகி அதில் போய்கிட்டே இருக்கிறோமோ அதில் தான் நமக்கு ஃபினிஷிங் வர ஆரம்பிக்கும். அதே போல் ஒவ்வொருத்தவங்க தைக்கிற ஸ்டைலை பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு தெரியும். ஒவ்வொருத்தவங்க தைக்கிற ஸ்டைல்லேருந்து உங்களுக்கு நீங்கள் பழகி பாருங்கள். அதுலேருந்து கொஞ்சம் நமக்கு ஃபினிஷிங் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் அதையுமே பாருங்கள், நம்ம தைக்கிற ஸ்டைலையும் பாருங்கள். அப்போ நம்ம பார்க்குற இப்போ யூடியூப்பில் வீடியோ பார்க்குறோம், அவங்கவுங்க ஒரு ஒரு ஸ்டைலில் தைப்பாங்க ஸ்டிச்சிங்கு. அப்போது அதுக்கேற்ற மாதிரி நமக்கு ஓரளவுக்கு நமக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். அதையுமே நம்ம மாற்றிக்க முடிஞ்சதுன்னா மாற்றிக்கோங்க, அப்படி இல்லைனாக்கா விட்டுடுங்க. உங்கள் ஸ்டைல்லே நீங்கள் எப்படி கொண்டு வரணுமோ அப்படி கொண்டு வாங்க. ஏன்னா ஒரு சிலர் சொல்கிறது தான் புரியும், ஒரு சிலர் சொல்கிறது புரியாது. நம்ம அதை கற்றுக்க போய் கடைசியா நமக்கு நாம் ஏற்கனவே கற்று வச்சிருந்த மெத்தடு மறந்துடும். அதனால் நீங்கள் அதை மட்டும் எதை கற்றுக்கிறேன்னு அதை விட்டுறாதீங்க. உங்களுக்கு ஈஸியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அதுலேருந்து மாற்றிக்க ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா நல்லா ஃபினிஷிங் நல்லா இருக்குது அப்படின்ற பட்சத்தில் மட்டும் அதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அப்படி இல்லை என்னுடைய கட்டிங் ஸ்டைலு என்னுடைய ஸ்டிச்சிங் ஸ்டைலே போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் உங்களுடைய ஸ்டிச்சிங் ஸ்டைலே நீங்கள் தச்சு பழகுங்க. அப்போ தான் அது வந்து உங்களுக்குமே ஈஸியாகவே இருக்கும். நீங்கள் உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதுக்கு தகுந்த போல் நீங்கள் மாற்றிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஸ்டிச்சிங் வந்து நல்லா ஃபினிஷிங் அழகாக வரும். அது அது எப்படின்றத பார்த்துக்கோங்க. அடுத்தது வந்து நம்ம இப்போ ஒரு டிசைன் ப்ளவுஸு நம்ம சூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கேற்ற கலர்ஸ்லேயே இருக்கணும். அடுத்தது வந்து லேஸ் வந்து நம்ம தேர்ந்தெடுக்கிறதுல தான் இருக்குது. நான் இப்போது உங்களுக்கு இந்த டிசைன் ப்ளவுஸ் வீடியோஸில் போடுறது எல்லாமே சும்மா கோல்டு கலர் என்கிட்ட இருக்குது, அதை வச்சு தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இது வந்து நான் யூஸ் பண்ண போகிறது கிடையாது. யூஸ் பண்ண போகிற டிசைன்ஸ்லாம் பார்த்தீங்கல்ல, அதெல்லாமே நான் லேஸ்லாம் நல்லா விதவிதமாக இப்போத்தி ட்ரெண்டிங்கில் இருக்கிற மாதிரி லேஸ் தான் வச்சுருக்கேன். இது வந்து நான் உங்களுக்கோசம் தச்சு தான் காட்டுறேன். இது இப்போதைக்கு வேஸ்ட்டு பீஸு தான், அது நம்ம யூஸ் பண்ண போகிறது கிடையாது. அதனால் நான் லேஸெல்லாம் வீட்டில் இருக்கிற லேஸ், கோல்டு கலர் லேஸை மட்டுமே நான் வச்சு ஸ்டிச் பண்ணுறேன். நீங்கள் தைக்கும்போது என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுடைய ப்ளவுஸில் தான் நீங்கள் ஸ்டிச் பண்ணுவீங்க இல்லையா? அப்போ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிற லேஸாக சூஸ் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. ப்ளவுஸையே நல்லா எடுப்பாக காட்டி கொடுக்கும். அதுக்கேற்ற மாதிரி சூஸ் பண்ணுங்கள். நீங்கள் மாட்டுட்டு இருக்கிறத தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி போடாதீங்க. ஏன்னா நீங்கள் உங்களுக்கு தச்சுக்கிறீங்க இல்லையா? எனக்குன்னு நான் தைக்கும்போது நான் பார்த்து பார்த்து பண்ணிப்பேன். இப்போது நம்ம இது வந்து ரஃப் யூஸுக்கு இது பண்ணுறதுனால தான் உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து போடுறதுனால மட்டும்தான் நான் இதை அது தச்சு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். மற்றபடி வந்து எனக்குன்னு யூஸ் பண்ணும்போது நான் என்ன பண்ணுவேன்னா, எனக்கு டிசைன் ப்ளவுஸ்லாம் ரொம்ப பிடிக்கும், நானுமே தைச்சி போடுவேன். எனக்கு ஒரு சில சாரீக்கெலாம் டிசைன் இதுக்கெலாம் வேண்டாம் அப்படின்னு தோணுச்சுன்னா நான் அதுக்கு என்ன பண்ணுறேன், ரொம்ப ரொம்ப சிம்பிளாக பண்ணுவேன். ஆனால் அது ரொம்ப நல்லா அழகாக இருக்கும். ஒன்றுமே இல்லை. இது மாதிரி நம்ம அடித்து திருப்புறோம் பார்த்தீங்களா? இது மாதிரி அடித்து திருப்பாமல் என்ன பண்ணுவோன்னா அப்படியே நம்ம லைனிங் ப்ளவுஸ் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணுவோமே அதே போல் ரெடி பண்ணி ப்ளவுஸ் எல்லாமே ஃபினிஷ் பண்ணிவிடுவேன். நெக்கை தவிர நெக்கை மட்டும் நான் லாஸ்ட்டில் பார்த்துப்பேன். லாஸ்ட்டில் பார்த்துக்கிட்டு சேரீ என்ன கலரில் இருக்கோ அந்த கலருக்கு ஏற்ற மாதிரி பைப்பிங்கையும் ரெடி பண்ணி வச்சுப்பேன். பைப்பிங் வச்சு தைச்சிட்டு பக்கத்தில் ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு கேப்பை விட்டு சேரீயில் உள்ள கலருக்கு ஏற்ற மாதிரி இப்போத்தி ட்ரெண்டிங்கில் இருக்கிற லேஸ் மாதிரி நம்ம சூஸ் பண்ணி பக்கத்தில் ஒரு 1/4 இன்ச்சு கேப் விட்டு நான் லேஸ் வச்சு தைச்சிப்பேன். நம்ம என்ன நெக் பேட்டர்ன் வைக்கிறோமோ அது எந்த நெக் பேட்டர்னாக இருந்தாலும் ஓகே, அதுக்கேற்ற மாதிரி நம்ம மாற்றிக்கோங்க, நல்லாயிருக்கும். அது மாதிரி நீங்கள் தைச்சி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக இருக்குன்னா இது மாதிரி நீங்கள் தைச்சி ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு நீங்கள் எனக்கு சொல்லுங்கள்.
கொஞ்சம் கிராண்டாக இருக்கிறதுக்கு மட்டும்தான் நான் டிசைனு சூஸ் பண்ணுவேன். கொஞ்சம் சிம்பிளாக இருக்குன்னா இது மாதிரி தான் நான் பண்ணுவேன். சூப்பராக இருக்கும். சிம்பிளி செம்ம அழகாக இருக்கும். கைக்குமே பைப்பிங் கொடுத்துருங்க, கழுத்துக்கும் பைப்பிங் கொடுத்துட்டு லேஸ் வச்சுருங்க. கைக்கு வந்து நமக்கு பார்ட்ரு வந்துச்சுன்னா பைப்பிங் மட்டும் போதும். பார்ட்ரு வரலன்ற பட்சத்தில் கழுத்துக்கு கொடுக்குற மாதிரியே நம்ம அதே மாதிரி பைப்பிங்க்கு பக்கத்தில் லேஸ் கொடுத்துருங்க. கைக்குமே நல்லாயிருக்கும். நீங்கள் அது மாதிரி தைச்சி ட்ரை பண்ணி பாருங்கள் சிம்பிளாக இருக்கிறதுல. இப்போ இது வந்து நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, இந்த நெக்கில் இப்போது நம்ம வந்து ஒரு 2.5 இன்ச்சு அளவுக்கு அப்படியே நீட்டு, அதாவது அகலம் வந்து 2.5 இன்ச்சு, நீட்டு அப்படியே எடுத்துக்கிட்டால் ரெண்டு இதாக ரெண்டு பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டு பிசுறு வந்து வெளிப்பக்கம் வர மாதிரி அந்த ஓரத்துலேயே வச்சு அப்படியே தைச்சிக்கிட்டு வந்துடலாம். பாருங்கள், ஓரத்துலேயே அப்படியே ஃபுல்லாக தைச்சி எடுத்துடலாம். இது மடித்தோம்னாக்கா நமக்கு ஒரு 1.25 இன்ச்சு 1 இன்ச்சு அளவுக்கு இருக்கும், அவ்வளோதான். இதை நம்ம மடித்து இந்த மாதிரி ஓரத்தில் தையல் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா உள்ள பிசுரெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம ஃப்ளீட் மாதிரி நம்ம ரெடி பண்ண போகிறோம். ஏற்கனவே ஒரு ப்ளவுஸில் நம்ம அது மாதிரி தைச்சிருக்கோம். ஆனால் அது வேறு நெக்கு, இது ரவுண்ட் நெக்கில் ஃபுல்லாக வரப்போகுது, அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. அது ஆனால் சூப்பராக இருக்கும். நீங்கள் பாருங்கள், பார்த்தோன்னே உங்களுக்கே தெரியும் ரவுண்ட் நெக்கில் எவ்வளோ எவ்வளோ நமக்கு இவ்வளோ ஈஸியாக இந்த மாதிரி டிசைன் ப்ளவுஸு தைக்க முடியுமா அப்படின்ற மாதிரி உங்களுக்கே தோண ஆரம்பிச்சிடும். பாருங்கள். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னுடைய வீடியோ பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதை விட ரொம்ப முக்கியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதை நீங்கள் பார்த்துட்டு நீங்களும் புதுசு புதுசாக டிசைன் ப்ளவுஸ்லாம் கற்றுக்கிட்டு நீங்களும் தைச்சி பழகணுன்னு தான் என்னுடைய ஆசை. அதை நீங்கள் நிறைவேற்றுவீங்கன்னு நானும் நினைக்கிறேன். எனக்கு எப்பயுமே வந்து நான் தான் வந்து லைனிங் ப்ளவுஸ் தான் தைக்க தெரியும் அப்படின்னு நம்ம சொல்லாமல், கெத்தாக எல்லார்கிட்டையுமே நானும் டிசைன் ப்ளவுஸ் தைப்பேன், நான் தைச்சியும் போட்டிருக்கேன் பாருங்கன்னு நீங்கள் காமிக்கணும். அதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நிறைய பேர் டைலரிங் கிளாஸ் சொல்லி தான் கொடுக்குறாங்க. நிறைய பேர் நிறையா நம்ம யூடியூப்பில் நிறைய சொல்லித்தராங்க. டிசைன் ப்ளவுஸுமே ஒவ்வொன்றும் சொல்லித்தராங்க. ஆனால் அவங்களாம் எப்படி போடுறாங்க? கிளாஸ் சொல்லித் தர்றதெல்லாம் ஓகே, நமக்கு டிசைன் ப்ளவுஸு தான் இப்போ பேசிக்காக நம்மளேருந்து பேசிக்லேருந்து நமக்கு தெரியாது இல்லையா? நம்ம ஸ்ட்ரெயிட்டாக வந்து டிசைன் ப்ளவுஸுன்னும் போது நம்ம யூடியூப்பில் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, ஹெவி டிசைன்ஸ்லாம் போடுறாங்க. அப்போ டிசைன் ப்ளவுஸே தைக்க தெரியாதவங்க ஹெவி டிசைனை பார்த்த உடனே அவங்களுக்கு என்ன தோண ஆரம்பிக்கும்னா, நமக்கு தைக்கிறதுக்கு கஷ்டம், நமக்கு தைக்க வராது, இது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்ற மாதிரி தோண ஆரம்பிச்சிடும். அது நம்ம என்ன பண்ணணும்னா, இது போல் நம்ம பேசிக்லேருந்து நம்ம தைச்சி பழகுனோம்னா நமக்கு அப்புறமேட்டா நம்ம அந்த ஹெவி டிசைனை பார்க்கும்போது நமக்கு பயமே வராது. இதுதானே தைச்சிடலாம் அப்படின்ற மாதிரி நமக்கு தோண ஆரம்பிச்சிடும். அதுக்கோசம் மட்டுமே தான் உங்களை மனசில் வச்சுக்கிட்டு தான் நான் அதுக்கேற்ற மாதிரி நான் உங்களுக்கு ஸ்டார்டிங்லேருந்தே உங்களுக்கு வீடியோ போட்டுட்ருக்கேன். அப்புறம் வந்து ஒரு வியூவர்ஸ் வந்து இது பண்ணியிருந்தாங்க, மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. என்னென்னா போட் நெக்கில் வந்து டிசைன் பண்ண சொல்லியிருந்தாங்க. போட் நெக்லேயும் பாட் நெக்கு அந்த மாதிரி நெக்குங்கள்லாம் வந்து பண்ண சொல்லியிருந்தாங்க. நம்ம அடுத்தடுத்து வர டிசைன்ஸ்லாம் அது மாதிரி தான் வரும், பார்க்கலாம். நீங்களும் நிறைய பேர் பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி இருக்குது அப்படின்ட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் நிறைய பேர் வந்து இப்போ நான் சொல்லியிருந்தேன், போன வீடியோவில் சொல்லியிருந்தேன், எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், அப்போ தான் வந்து நான் அடுத்தடுத்து உங்களுக்கு என்னென்ன வீடியோ பிடிக்கும் அப்படின்றத நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் அந்த நேற்றுக்கு போட்டிருந்த வீடியோவிலே எனக்கு கமெண்ட் வந்துருந்துச்சு. அதாவது சாதா ப்ளவுஸோ இல்லை லைனிங் ப்ளவுஸோ எனக்கு கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் வந்து வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. அவங்களுக்கோசமே நான் நைட்டுக்கே ஒரு வீடியோ எடுத்து அவங்களுக்கு நான் போட்டுட்டேன். ஒரு கட்டிங் வீடியோ போட்டுட்டேன். ஸ்டிச்சிங் வீடியோவும் நான் போட ஆரம்பிச்சிடுறேன். இப்போது அதை எடுத்து வச்சுட்டேன். இன்றைக்குள்ளார நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணிடுறேன். ஏன்னா உங்களுடைய எதிர்பார்ப்புக்கோசம் தான் நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து நான் வளர்ந்து வந்துட்டுட்டேன். என்னுடைய ஏமே என்ன யோசிக்கிறேன்னா, நான் வளர்ந்து வந்துக்கிட்டு தான் இருக்கேன். நான் இப்போ ஒன்றும் வளர்கிற ஸ்டேஜு கிடையாது, நான் வளர்ந்து வந்துக்கிட்டு தான் இருக்கேன். அப்போது நிறைய பேர் நீங்கள் அதை பார்க்குற வியூவர்ஸ் நிறைய பேர் என்னென்னா இப்போ தான் வந்து பேசிக்லேயே வந்து நீங்கள் இருப்பீங்க இல்லையா? அப்போது உங்களையும் வளர்த்து விடணும் இல்லை. நானும் நம்ம மட்டுமே தான் வாழ்ந்துட்டு மற்றவங்க எப்படி போனால் என்ன அப்படின்ற மாதிரி நம்ம என்றைக்குமே இருக்கக்கூடாது இல்லை. நீங்கள் வந்து நிறைய பேர் டைலரிங் தெரியுது, ஆனால் நமக்கு டிசைன் ப்ளவுஸ் வரலன்னும் போது அதையுமே நம்ம கற்றுக்கிட்டு அதுலேருந்து நம்ம பெஸ்ட்டு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து கொடுக்கணுன்றது தான் என்னுடைய ஏமு. அதுக்கோசரம் தான் நான் உங்களுடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நான் ஒரு ஒரு வீடியோவும் எடுத்து போட்டுட்ருக்கிறேன். இன்னும் உங்களுக்கு என்னென்ன வீடியோ வேணும்னாலும் நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் நான் ஒன்று ஒன்றா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டிசைன் எப்படி இருக்குன்னு நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிசைன் தான். பார்த்தீங்களா, நம்ம அந்த டிசைனை ரெடி பண்ணதில் அந்த கழுத்து ஓரத்துலேயே அப்படியே பக்கத்துலேயே வச்சு தச்சிடுங்க. ஒரு அரை மெரி அளவுக்கு அந்த மெரி நம்ம ரெண்டு ரெண்டு ஃபுட்டு வச்சு மெரி போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த ஒரு மெரி அளவுக்கு கேப்பை விட்டுட்டு அப்படியே நம்ம அந்த டிசைனை வச்சு தைச்சிட்டு எக்ஸ்ட்ரா உள்ள பிசுரெல்லாம் கட் பண்ணி எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இப்போ என்கிட்ட கோல்டு கலர் லேஸ் இருந்துச்சு, அதனால் அந்த கோல்டு கலர் லேஸே வச்சு நான் ஸ்டிச் பண்ணுறேன். நீங்கள் வந்து இதுக்கு எது மேட்சாக வரும், இப்போ வந்து உங்களுடைய சேரீ கலர் என்ன கலரோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேரீயோ இல்லை ப்ளவுஸோ ஆப்போசிட் கலரில் நம்ம இந்த மாதிரி டிசைன் பண்ணும்போது அதில் உள்ள டிசைன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம கலரு சூஸ் பண்ணி அந்த கலர் லேஸ் நீங்கள் வைங்க, நல்லாயிருக்கும்னு சூப்பராக இருக்கும். அப்புறம் நீங்கள் இதை மாதிரி தைக்கும்போது என்ன பண்ணுறீங்கன்னா, லேஸ் வச்சு தைக்கும்போது நூல் வந்து சேம் கலர் நூல் போட்டுக்குவாங்க. அதே போல் நம்ம லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணும்போது இது போல் டிசைன்ஸ்லாம் நம்ம சூஸ் பண்ணுறோம்னாலே லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணும்போது தையல் வந்து ரொம்ப சின்ன தையலாக வச்சுக்குவாங்க. இதை நான் அடிக்கடிக்கு உங்களுக்கு சொல்கிறேன். ஏன் நான் சொல்கிறேன்னா, நம்ம பண்ணுற டிசைன்ஸ் வந்து நமக்கு சின்ன தையலாக போடும்போது பிரிஞ்சு இடைய வராது, லேஸை விட்டுட்டு பிரிஞ்சு இடைய வராது. அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம அந்த லேஸை வச்சு ஸ்டிச் பண்ணணும். அதுக்கோசரம் தான் நான் உங்களுக்கு அப்பப்பயும் நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். நீங்கள் எப்பயுமே லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணும்போது தையல் வந்து பொடி தையலாக போட்டுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பீட்ஸ் வச்சு அதில் வந்து தச்சுக்க போகிறோம். அப்படியே பாருங்கள், அப்படியே ஒரு மடிப்பு அப்படியே பாதியாக மடித்து அதை மடித்த இடத்துலேருந்து அந்த கார்னரில் ஊசி குத்தி அதில் பீட்ஸை வச்சுட்டு ஊசியை வெளியே எடுத்துகிட்டு அதுக்கு பக்கத்துலேயே நம்ம அப்படியே உள்ளே குத்தி எடுத்துட வேண்டியதுதான். அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப ஈஸி தான் அந்த மாதிரி நம்ம பீட்ஸ் வைக்கிறது. இது போல் நம்ம சுற்றியுமே தச்சு எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் தச்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டிசைன் எப்படி இருந்துச்சுன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் என்னுடைய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா எனக்கு நீங்கள் ஃபுல்லாக நீங்கள் என்னுடைய சேனலில் போய்ட்டு என்னுடைய வீடியோலாம் பாருங்கள். ஃபஸ்ட்லேருந்து போட்டிருக்கோம் டிசைன் ப்ளவுஸு, அது எல்லாமே நீங்கள் பார்த்துட்டு நீங்களுமே ஈஸியாக டிசைன் ப்ளவுஸ் எப்படி தைக்கிறதுன்னு பார்த்து பழகணுன்னு தான் என்னுடைய ஆசை. நீங்கள் பார்த்து பழகிட்டு எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். எது இதில் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது அப்படின்றதையும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னுடைய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அதே போல் நீங்கள் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறது எல்லாமே ஒரு பிஞ்சு கூட நமக்கு மாறாமல் அப்படியே கிடைக்கும். நிறையா இதில் நான் உங்களுக்கு சின்ன சின்ன நுணுக்கங்களாக சொல்லியிருப்பேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.